ஹாய்ங்க, இன்றைக்கி என்ன நோட்டிஃபிகேஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு வெட்டினரி அண்ட் அனிமல் சயின்ஸ் யூனிவர்சிட்டியில் ஒரு 60 போஸ்ட் வந்து நமக்கு இப்போ வேகன்சி வந்திருக்குங்க. அந்த யூனிவர்சிட்டிஸ் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா, காஞ்சிபுரம், சிவகங்கா, நாமக்கல் அண்டு கள்ளக்குறிச்சி இந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய கம்யூனல் ரிசர்வேஷனுக்கு ஃபில் பண்ண போகிறாங்க. இந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ்லாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் என்னென்ன போஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 13 போஸ்ட்டுக்கு வந்து வேக்கன்சிஸ் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. அதுவும் கம்யூனல் வைஸே அந்தந்த போஸ்ட்டுக்கு என்ன அந்தந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேக்கன்சிஸ் முதற்கொண்டு கம்யூனல் ரிசர்வேஷனும் நமக்கு நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துட்டாங்க. பார்த்துக்கோங்க. இதில் யார் யார் என்னென்ன போஸ்ட்டுக்கு எலிஜிபிளோ அப்ளை பண்ணிக்கோங்க. ஒருத்தர் வந்து ஒன் ஆர் மோர் போஸ்ட்டுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதை பற்றின டீட்டெயில்ஸை இப்போ நம்ம பார்க்கலாங்க. இந்த போஸ்ட்டுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா 30/11/2025 அன்னைக்கு உங்களோட ஏஜ் மினிமம் 18 இயர்ஸ் இருக்கணும், மேக்ஸிமம் 32 இயர்ஸ் இருக்கணும். அதுக்கு மேலே ரிசர்வேஷன் கேண்டிடேட்ஸ் ஓபிசிக்கு 3 இயர்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குல்லங்க, அந்த எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸ் அந்த மாதிரி இருக்குல்லங்க. அவங்களும் வந்து ரிசர்வேஷனில் வர்றவங்களும் 32 இயர்ஸ்க்கு மேலே இருந்தீங்க அப்படின்னா அவங்களும் எலிஜிபிள். ஆனால் பேசிக்காக வந்து 18 to 32 years இருக்கிறவங்க எலிஜிபிளுங்க. இதில் என்னென்ன போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 போஸ்ட்டு சொன்னேன் இல்லைங்க. ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும் ஸ்பெசிஃபிக்காக டீட்டெயில்டாக அதனுடைய என்ன ஸ்கேல் பே கொடுக்குறாங்க அப்படின்னு, எவ்வளோ சேலரி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிட்டாங்க. என்ன முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்க கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா subject matter specialist animal science அப்படிங்கிற போஸ்ட்டு தான் வந்து இருக்கிறதுலே ஹையஸ்ட் சேலரி கொடுத்துருக்காங்க. அனிமல் சயின்ஸ்க்கும் அக்ரானமிக்கும் 56,000 10,000 56,100 rupees to 1,77,500 வரைக்கும் நமக்கு சேலரி உண்டுங்க. எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இது ஒரு ஹை பெய்டு சேலரி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த போஸ்ட் ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும் வந்து சேலரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டீட்டெயில்ஸ் வந்து நோட் பண்ணிக்கோங்க. யார் யார் என்னென்ன அந்த ஸ்பெசிஃபிக் போஸ்ட்டுக்கு என்ன படிச்சிருக்கணும், என்ன அவங்களுக்கு தேவைப்படுதுங்கிறத டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்குமே நெட் குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்க. நெட் குவாலிஃபிகேஷன் பிஹெச்டி முடிச்சிருக்கீங்க, பட் அந்த கோர்ஸ் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுற டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நல்ல ஹை சேலரி உண்டு. இதுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாம் தாங்க இருக்குது. ரிட்டன் எக்ஸாம் ப்ளஸ் இன்டர்வியூ ரெண்டு தான், ரெண்டு மோட் ஆஃப் செலெக்ஷனு.
ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ் அந்த மாதிரி இல்லை, ஒரே ஒரு ரிட்டன் எக்ஸாம். நெக்ஸ்ட்டு வந்து இன்டர்வியூ இருக்குங்க. அதுக்கப்புறம் என்ன அனிமல் ஹஸ்பண்ட்ரின்னு தான் வருது, அவங்க ரிலேட் அந்த படிச்சிருக்கவங்க மட்டும்தான் எலிஜிபிளாக அப்படி கிடையாதுங்க. இதுலேயே வந்து ப்ரோக்ராம் அனலிஸ்ட்டு கம்ப்யூட்டருக்கு கேட்டிருக்காங்க பாருங்கள். பேச்சுலர் டிகிரி வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸில் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் படிச்சிருக்கவங்களும் இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிள்ங்க. இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள், ப்ரோக்ராம் அசிஸ்டன்ட்ங்கிற போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். அனிமல் ஹஸ்பண்ட்ரின்னு பார்த்துட்டு இது நமக்கு இது கம்ப்யூட்டர் இது வரல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. இதுக்கு அந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிளான கேண்டிடேட்ஸ் வந்து யூஸ் பண்ணி கண்டிப்பாக வந்து இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அடுத்து lab technician, next farm manager, assistant கூட கேட்டிருக்காங்கங்க. அவங்க வந்து பேச்சுலர் டிகிரி முடிச்சிருந்தா போதும், ஆஃபீஸ் அட்மினிஸ்ட்ரேஷனில் ஒரு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும், அந்த அசிஸ்டண்ட்டு போஸ்ட்டுக்கு வந்து எலிஜிபிள். ஸ்டெனோகிராஃபரு, டிரைவருக்கெலாம் வந்துங்க மெட்ரிகுலேஷன் குவாலிஃபிகேஷன் தான் கேட்குறாங்க. இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் வந்து கண்டிப்பாக இதை அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல சேலரி கொடுக்கக்கூடிய ஆர்கனைசேஷன். நெக்ஸ்ட் வந்து இது எப்படி அப்ளை பண்ணணும், என்ன ஏதுங்கிறது வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அந்தந்த போஸ்ட்டுக்கு வந்து ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை ஃபில் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்குங்க. இதுக்கு என்ன அப்படின்னா, நம்ம அவங்க ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸ் கொடுத்துருக்குறாங்கங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபீஸை நீங்கள் டிடி எடுத்து அந்த அப்ளிகேஷன்லேயே அந்த டிடி நம்பர் முதற்கொண்டு எல்லாமே இது பண்ணி நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்குங்க. டிடி அனுப்புகிற மாதிரி இருக்கும். இந்த டிடி எந்த பேரில் எடுக்கணும் அப்படிங்கிறத முதற்கொண்டு நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னென்னா, இப்போ இந்த எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்குறாங்கங்க. எந்த அட்ரஸ்ன்னு பார்த்துக்கோங்க. இந்த Director of Extension Education, Tamil Nadu Veterinary and Animal Science University, Skill Development Centre building, Madhavaram Milk Colony, Chennai. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் அனுப்பணும். அனுப்பக்கூடிய லாஸ்ட் டேட் வந்து ஜான்வரி 12 தாங்க லாஸ்ட் டேட்டு. ஈவினிங் 5 o'clockகுள்ளே நீங்கள் அனுப்பணும். அப்ளிகேஷன் நான் காட்டுறேங்க. அந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி டிடி எடுத்து டிடியோட டீட்டெயில்ஸையும் அப்ளிகேஷனில் ஃபில் பண்ணி என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கிறீங்கன்னு எழுதி இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பணும். அவ்வளோதாங்க. இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்டு, எலிஜிபிள் கேண்டிடேட்டு கண்டிப்பாக இந்த வாய்ப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. டிடி பற்றின டீட்டெயில்ஸோ, டிடி என்ன ஃபார்மில் எடுக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் ப்ளஸ் அந்த அப்ளிகேஷனை பற்றியும் நம்ம இப்போ பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த போஸ்ட்டுக்கு வந்து மற்ற கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் 500 ருபீஸ் ஃபீஸுங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு மட்டும் 250 ருபீஸ் ஃபீஸு. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் போய் நீங்கள் டிடி எடுக்கணும், டிமாண்ட் டிராஃப்ட் எடுக்கணும். அந்த டிமாண்ட் டிராஃப்ட் வந்து dated not early than 17/12/2025, 17 இந்த டிசம்பர் 17க்கு முன்னாடி அந்த டேட் இருக்கக்கூடாது அப்படின்னு இருக்குதுங்க. டிசம்பர் 17க்கு பின்னாடி தான் அதனுடைய டேட் வந்து அதில் இருக்குது. டிடியில் டேட் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த டிடி வந்து என்ன ஃபார்மெட்டில் எடுக்கணும், நேஷ்னலிஸ்ட் பேங்க்கில் in the favour of the finance officer TANUVAS Chennai 51 அப்படிங்கிற நேமை கரெக்டாக இவங்க கொடுத்துருக்காங்களா பாருங்கள், போல்ட் பண்ணி கொடுத்துருக்காங்களா, அதை கரெக்டாக பார்த்து எழுதி அந்த நேமில் நீங்கள் டிடி எடுக்கணும். உங்களோட கேட்டகரிக்கு என்ன அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டுக்கு நீங்கள் டிடி எடுத்து நீங்கள் அனுப்பணும். அப்ளை பண்ணக்கூடிய கேண்டிடேட்ஸ் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்ளிகேஷன்லேயே அந்த அப்ளிகேஷனோட கவர்லேயே எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணிடணும். ஓகேங்களா? இப்போ வந்து இதனுடைய அப்ளிகேஷனை நம்ம பார்க்கலாங்க. இதாங்க அதனுடைய அப்ளிகேஷன். உங்களோட ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த சைடு ஃபார் ஆஃபீஸ் யூஸ் ஒன்லின்னு இருக்கிறத அப்படியே பிளாங்காக விட்டுருங்க, அவங்க ஃபில் பண்ணிக்குவாங்க. Application for the post of என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் வந்து நோட்டிஃபிகேஷனில் அந்த இல்லையோ ஷார்ட் நோட்டீஸ்லேயோ வந்து நம்மளுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அதையே பார்த்து கரெக்டாக எழுதிக்கோங்க. டேட்டு, அட்வர்டைஸ்மெண்ட் வந்த டேட்டு, ஓகேங்களா, அந்த டேட்டை மென்ஷன் பண்ணிக்கோங்க. அப்புறம் டிடி டீட்டெயில்ஸ், உங்களோட டிடி டீட்டெயில்ஸு டிடி எடுத்ததுக்கப்புறம் பார்த்து கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. Name of the candidates, father name or husband name, permanent address with pincode எழுதிக்கோங்க. Address for communication with pincode எழுதிக்கோங்க. உங்களோட டிஸ்ட்ரிக் என்ன, நேட்டிவிட்டி, நேஷ்னலிட்டி என்ன, செக்ஸ் மேல் ஆர் ஃபீமேல் எழுதிக்கோங்க. ரிலீஜியன் மார்க் பண்ணிக்கோங்க. கம்யூனிட்டி வந்து உங்களோட கம்யூனிட்டி ப்ளஸ் சப்காஸ்ட்டும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஃபோன் நம்பர் மேண்டேட்ரி கிடையாது, mobile number mandatory, mobile number கொடுத்துருங்க. இமெயில் ஐடி, மொபைல் நம்பரும் இமெயில் ஐடியும் மேண்டேட்ரி. ஆதார் நம்பரும் நீங்கள் இன்க்ளூட் பண்ணிடுங்க, அதுதான் நல்லது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த்து, ஏஜ் கரெக்டாக அஸ் ஆன்னு டேஷ் கொடுத்துருக்காங்க. அவங்க சொன்னது ஏஜ் வந்து 30/11/2025, அப்போ உங்களோட ஏஜ் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை நீங்கள் கரெக்டாக மென்ஷன் பண்ணிடுங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், உங்களோட top education qualification 10th, 12th, degree, PG என்ன படிச்சிருக்கீங்களோ எல்லாத்தையுமே வந்து எக்ஸ்பீரியன்ஸு எல்லாத்தையுமே வந்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி உங்களோட காப்பீஸை வந்து இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் அனுப்பணும். இது வந்து கம்ப்ளீட்டாக உங்களோட எஜுகேஷனல் டீட்டெயில்ஸுங்க. எங்கே படிச்சிருக்கீங்க, எந்த இயர்லேருந்து எந்த இயர் வரைக்கும் படிச்சிருக்கீங்க, part time or full time, டிகிரியா டிப்ளமோவா, மார்க்கு, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் இன்க்ளூட் பண்ணிடுங்க. Next medium of instruction, ஸ்கூலில் என்ன மீடியமில் படிச்சீங்க, செகண்ட் லாங்குவேஜ் ஸ்கூலில் என்ன அப்படிங்கிறது, காலேஜில் என்ன மீடியம் எல்லாமே வந்து இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. எம்ப்ளாய்மெண்ட் ஐடி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸையும் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டேட்டஸ் இதுவும் நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க.
Criminal case no, debarred disqualification இருக்கா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. டிரைவிங் லைசன்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா டிரைவர் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறவங்களாம் கண்டிப்பாக கொடுக்கணும். அதுக்கான காப்பியும் செல்ஃப் அட்டஸ்ட்டு உங்களோட லைசன்ஸையும் வந்து நீங்கள் கொடுக்கணும். ஓகேங்களா? இவ்வளோதாங்க, வேறு அவ்வளோதாங்க. சிக்னேச்சர் ஆஃப் the candidate முடிஞ்சு நீங்கள் இந்த அப்ளிகேஷனை ஒரு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி டிடி எடுத்து டிடி டீட்டெயில்ஸ் கரெக்டாக இருக்கான்னு ஒன்றுக்கு ரெண்டு டைம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஏன்னா டிடி வந்து கரெக்டாக அந்த இந்த ஃபேவர் ஆஃப் சொல்லிட்டு கொடுத்துருக்கிறத கரெக்டாக எழுதிக்கோங்க. அப்ளிகேஷன் கவரில் இது எல்லாத்தையும் போட்ட கவரில் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறாங்கிறதையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. 1 ஆர் 2 டைம்ஸ் வந்து நீங்கள் இந்த நோட்டிஃபிகேஷனை கோ த்ரூ பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து சும்மா வந்து நம்ம அப்ளை பண்ணலைங்க. 500 ஆர் 250 பே பண்ணி நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஆன்லைன்னா ஆன்லைன் ப்ராசஸ் அப்பயே இப்போ முடிஞ்சிருங்க. ஃபீஸ் ரிசீவ்டுங்கிறது வந்துடும். இப்போ நம்மளது வந்து இப்போ நம்ம அனுப்புறதுனால கொஞ்சம் சேஃபாக வந்து நீங்கள் கரெக்டாக அனுப்பிடுங்க. அதை தான் சொல்கிறேங்க, வேற ஒன்றும் இல்லை. இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிளான கேண்டிடேட்ஸ் வந்து இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி ப்ளேஸ் ஆகுங்க. Thank you, thank you for வாட்சிங். இன்னொரு நோட்டிஃபிகேஷனில் நெக்ஸ்ட்டு பார்க்கலாங்க. Thank you.